Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சைட் dish தாங்க. லஞ்சுக்கு டின்னருக்கு ஏற்ற மாதிரி. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து வெஜ் ட்ரை மசாலா பண்ண போகிறேங்க. என்ன சொல்லுவாங்க நம்ம ஊரில் வெஜ் சுக்க மசாலா. இது வந்து வெரைட்டி ரைஸ்க்கு, சப்பாத்திக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. சப்பாத்தி பரோட்டோடெல்லாம் வச்சு சாப்பிட. நான் வந்து Mix Veg வந்து இன்றைக்கி 4 வெஜ் தாங்க எடுத்திருக்கேன். 2 கேரட்டு, 2 குடமிளகாய், ஒரு 200 கிராம் அளவுக்கு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். ஒரு கொஞ்சம் பீன்ஸ் எடுத்திருக்கேங்க. நீங்கள் இதை தேவையான 100 கிராம் கூட எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு 3 வெங்காயம், இந்த வெஜ்ஜுக்கு தேவையான 3 வெங்காயம், 2 தக்காளி, 3 பச்சை மிளகாய் எடுத்துருக்கேங்க. இதெல்லாம் நான் வாஷ் பண்ணி பொடிசாக கட் பண்ணிட்டு வந்துடுறேங்க. பார்க்கலாம். காய்கறிலாம் பாருங்கள், பொடிசாக இந்த அளவுக்கு கட் பண்ணிட்டேங்க. சீக்கிரமாக வந்துடும். உருளைக்கிழங்கு பாருங்கள், இப்படி கட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், எல்லாம் கட் பண்ணியாச்சு. உருளைக்கிழங்கு ஒன்று நான் தண்ணியில் வச்சுருக்கேன், ஏன்னா கருப்பாயிடும் அதனால். ஆஹா, என்னது நம்ம உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸ் எல்லாம் ஒன்றா போட்டுக்கலாம். எப்போவுமே குடமிளகாய் மட்டும் ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம இந்த காய்கறிலாம் ஆஃப் டன் வெந்ததும், 50% வெந்ததும் அப்புறம் போடலாங்க. இப்போ நான் அடுப்பத்தை வச்சிட்டேன், ஃப்ரை பண்ண வச்சாச்சு. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. உங்களுக்கு அளவு தெரிலன்னா நீங்கள் டேபிள் ஸ்பூனில் அளந்து ஊற்றுங்க. எனக்கு தெரியும், அதனால் நான் இப்படி ஊற்றுறேன், சரிங்களா? இப்போது அரை ஸ்பூன் கடுகு எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் சீரகம் எடுத்துக்கலாம். ரெண்டையும் ஒன்றா போட்டுக்கலாம். எண்ணெய் சூடாக எடுத்து போட்டுக்கலாங்க. இப்போது நம்ம எடுத்து வச்ச 3 வெங்காயம், 3 பச்சை மிளகா, அதுலேயே நம்ம 2 இனுக்கு கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. இப்போ இது வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டுங்க. அதுக்கப்புறமா நம்ம தக்காளி மசாலாலாம் சேர்க்கலாம். 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாங்க. கொஞ்சம் வதங்கட்டும்.
இப்போ நம்ம மசாலா எடுத்து வச்சுருக்கோங்க. 2 டீஸ்பூன் தனியா பொடி, ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் வறுத்து அரைச்ச சீரகப்பொடி, ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சப்பொடி, 1 டீஸ்பூன் மிளகாய் தூளுங்க. ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகாவும் ஒரு 3 போட்டிருக்கோம். நான் வந்து காரம் கொஞ்சம் கம்மியாக தாங்க சேர்ப்பேன். நீங்கள் கொஞ்சம் அதிகம் வேணால் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ சேர்த்துடலாம். இப்போ 2 நம்ம பெரிய தக்காளி எடுத்து வச்சோம். பெருசாக இருந்தால் நல்லா மீடியம் சைஸ் தக்காளி, பழுத்த தக்காளி 2 போட்டுக்கோங்க. குட்டியாக இருந்தால் 3ஆக சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளியை நம்ம இப்போ நல்லா இது வதங்கி வரட்டங்க, பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துடுது தக்காளி, எண்ணெய் பிரிஞ்சிடுது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம காய்கறிகளை சேர்த்துக்கலாம். முதல் உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். இப்போது பீன்ஸு, கேரட்டை சேர்த்துக்கலாம். குடமிளகா இது பாதி இந்த வெஜ்ஜெல்லாம் வெந்த அப்புறம் அதுக்கப்புறமா 50% இது வெந்ததும் இதை சேர்க்கலாங்க. அது வரல அது இருக்கட்டும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது வந்து ஸ்லோ ஃப்ளேமில் தான் நம்ம செய்ய போகிறோம். தண்ணி தெளிச்சுக்கலாங்க. இது வந்து ஒரு ட்ரையாக தான் நம்ம செய்ய போகிறோம். சாதத்து கூட தொட்டுக்க, பராட்டா கூட, ரொட்டி சப்பாத்தி கூடலாம் ரொம்ப அமேசிங்காக இருக்குங்க. அதனால் சரிங்களா, இந்த வெஜிடபிளில் விடுற தண்ணிலேயே அது வெந்துடும் பாருங்கள். அதனால் இப்போது மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். இந்த காய்களுக்கு தேவையான உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். இன்னும் உப்பு சேர்க்கல, நான் ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். அவ்வளோதான். இப்போ இதையும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. தயிர் சாதத்துக்கு, தக்காளி சாதத்துக்கு, லெமன் ரைஸ்க்கெலாம் சூப்பராக இருக்கும். எல்லா வெரைட்டி ரைஸ்க்கும் இது நல்லாயிருக்குங்க. நீங்கள் இஷ்டப்பட்டால் இதில் ஒரு 100 கிராம் பன்னீர் கூட மேலே சேர்த்துக்கலாம், ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி 4 வெஜ்ஜு தாங்க எடுத்திருக்கேன். உருளைக்கிழங்கு, பீன்ஸு, கேரட்டு, குடமிளகாய். நீங்கள் வேணால் மஷ்ரூம் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு பிடிச்ச காய்கறிலாம் இன்னும் 100 கிராம் சேர்த்து பண்ணலாங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நான் மூடி போட்டு விட்டுடுறேன். 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். வாங்க பார்த்துக்கலாம். பாருங்கள், நடு நடுவில் நான் கிளறி பார்த்தேங்க. ஒரு 7 நிமிஷம் ஆகிடுத்து. ஸ்லோ ஃப்ளேமில் தாங்க வச்சேன். பாருங்கள், உருளைக்கிழங்கு வெந்துடுத்து பாருங்கள். உருளைக்கிழங்கு வந்துட்டுனா மற்ற காய்கறியும் வெந்துட்டுருக்கோம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம குடமிளகாய் சேர்த்துக்கலாங்க.
ஒரு பெரட்டு பெரட்டிடலாம். இதையும் நம்ம ஒரு 5 நிமிஷம் விடுவோம். இன்னும் எல்லா காய்கறியும் இன்னும் நல்லா கொஞ்சம் நல்லா வெந்துடுங்க. அப்புறம் கொத்தமல்லி தழை தூவலாம். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சாட் மசாலா போட்டுக்கலாங்க. சாட் மசாலா போட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த நார்த்து ஸ்டைல் வெஜ்லெல்லாம் எப்பவுமே கொஞ்சம் மாங்காய் பொடி இல்லைன்னா சாட் மசாலா சேர்த்துப்பாங்க. சாட்டு மசாலா என்னை பொறுத்தவரையிலும் சாட்டு மசாலா ரொம்ப நல்லதுங்க. உங்களுக்கு எது விருப்பமாக இருக்குதோ இதில் நீங்கள் வேணால் ஆம்ச்சூருன்னு வாங்க இல்லைங்களா, மாங்காய் பொடி அதையும் சேர்த்துக்கலாம். அரைப்பொடி அது இருந்தால் அரைப்பொடி அரை டீஸ்பூன் அது சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா சாட்டு மசாலா சேர்த்துக்கோங்க. சாட்டு மசாலா கொத்தமல்லி லாஸ்ட்டாக நம்ம போட்டு இறக்கிடலாங்க. ஒரு 3லேருந்து 5 நிமிஷத்துக்குள்ளே பார்க்கலாங்க. குடமிளகாய் வெந்துடும், அவ்வளோதான். ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்க. பாருங்கள், சூப்பராக வந்துடுதெல்லாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் ஒரு அரை டீஸ்பூன் சாட் மசாலா போட்டுக்கிறேங்க. நான் சப்பாத்திக்கு சாப்பிட்றதுனால நாங்கள் சப்பாத்திக்கு தாங்க இதை வச்சு சாப்பிடுவோம். அதனால உப்பு எப்பவுமே நான் கொஞ்சம் கம்மியாக தாங்க போடுவேன். நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. ஏன்னா சாட்டு மசாலும் உப்பு இருக்கும். அதே மாதிரி நீங்கள் மாங்காய் பொடி ஆம்ச்சூர் சேர்த்திங்கன்னா அதுலேயும் உப்பு இருக்கும். அதனால் உப்பு எப்பவுமே பார்த்து போட்டுக்கோங்க. பாருங்கள், நான் வந்து ஸ்லோ ஃப்ளேமில் தாங்க பண்ணேன். நீங்கள் வேணால் கொஞ்சம் எங்கேனா போகணும், ஆஃபீஸ் போகணும், ஃபாஸ்ட்டாக பண்ணணுன்னா ஒரு 2 புடி தண்ணி தெளித்து அதை வேக வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஸ்பீடு பண்ணி ஃப்ளேம் ஃபாஸ்ட்டாக வச்சு நீங்கள் பண்ணிக்கோங்க, சரிங்களா? நான் இப்போ வந்து ஸ்லோ ஃபயரில் தான் பண்ணேங்க. ஸ்லோ ஃபயரில் பண்ணால் வெஜ்ஜு வந்து அந்த மனம் குணம் மாறாமல் சுவையாக இருக்குங்க. அதுக்காக தான் கொஞ்சம் கொத்தமல்லியும் தூவிடலாம். ரெடி ஆகிடுத்து. சப்பாத்திக்கு வெரைட்டி சாப்பிட்டு தான் வச்சு சாப்பிடுங்க. இப்போ நான் பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேன். அவ்வளோதாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நம்ம செஞ்ச Mix Veg சுக்காவா சுக்கா ரெடி ஆகிடுத்துங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. சூப்பர் டூப்பர் அமேசிங்காக இருக்கும். நான் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நீங்கள் ஒரு வாட்டி இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் விரும்பி இது மாதிரி நிறைய வாட்டி செஞ்சு சாப்பிடுங்க. வீட்டில் இருக்கிறவங்களும் ரொம்ப விரும்பி இது மாதிரி செய்யுங்கன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இருக்குங்க. நான் இப்போ இதில் வந்து 4 வெஜ்ஜு தான் சேர்த்துருக்கோம் நம்ம. உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு, குடமிளகாய். உங்களுக்கு வேணும்னா அந்த காளான், அப்புறம் இந்த இது இருக்குது பாருங்கள் காலிஃப்ளவர், அப்புறம் பச்சை பட்டாணி, கொஞ்சம் பன்னீர் எல்லாம் சேர்த்து கூட பண்ணுங்கள். எல்லாம் 100 100 கிராம் பண்ணிங்கன்னா போதுங்க. அரை கிலோ அப்படி ஆகிடும். அப்படி பண்ணுங்கள். நான் வந்து உருளைக்கிழங்கு 200 கிராம் எடுத்திருக்கேன் இன்றைக்கி, சரிங்களா? இப்போ சீசன் இல்லை பச்சை பட்டாணின்றதுனால நான் பச்சை பட்டாணி போடல.
உங்கள் விருப்பப்பட்ட வச்சு சேர்த்து நீங்கள் இதே மாதிரி இந்த மசாலாவோடு செஞ்சு பாருங்கள். ரொம்ப பேசிக் மசாலா தாங்க போட்டிருக்கேன் நான். அதனால் ரொம்பவே சிம்பிளாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு சுவை அதிகமாக இருக்கும். அதனால் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற video உடனுக்குடனே வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.